வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உத்திரமேரூரில் காணப்படும் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு மினி அரசியல் சாசனமாக விளங்குகிறது. வானொலி உரையில் பிரதமர் மோடி பெருமிதம். புதிய கல்விக் கொள்கையால் மட்டுமே இந்தியாவின் இலக்கை அடைய முடியும். அறியாமையால் சிலர் எதிர்த்து வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் எனும் சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மருத்துவ அறிவியல் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. முதலில் குடும்பம், இரண்டாவதாக கட்சி, மூன்றாவதாக மக்கள் என்பதே திமுகவின் நிலைப்பாடு. பாஜக மாநில இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி விமர்சனம். நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி. தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்து அசத்தல். ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் சாம்பியன் பட்டம் வென்று இந்திய அணி சாதனை. சர்வதேச ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடர் பெல்ஜியத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். புதிய கல்விக் கொள்கை புரட்சிகரமானது என்றும் அறியாமையின் காரணமாக சிலர் அதை எதிர்ப்பதாகவும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற கல்லூரி விழாவில் பேசிய அவர், புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தினால் மட்டுமே இந்தியா இலக்கை அடைய முடியும் என்று குறிப்பிட்டார். தமிழுக்கு முக்கியத்துவம் தரும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்படுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் காது, மூக்கு, தொண்டை, தலை மற்றும் கழுத்து தொடர்பான மருத்துவ அறிவியல் மாநாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய முதலமைச்சர், நிர்வாகம், ஆட்சி, நீதிமன்றம், கோவில் என எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் எனும் சூழல் தமிழ்நாட்டில் நிலவுவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
தாய்மொழியில் இந்த மாநாடு நடத்தப்படுவது மிக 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 பொருத்தமாக அமைந்திருக்கிறது. நிர்வாகத்தில் தமிழ், ஆட்சியில் தமிழ், பள்ளிகளில் தமிழ், கல்லூரிகளில் தமிழ், நீதிமன்றத்தில் தமிழ், கோயில்களில் தமிழ், இசையில் தமிழ் என எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தமிழுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அரசாக, முக்கியத்துவம் தருவதை வலியுறுத்தும் அரசாக நமது அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அகில இந்திய பிரச்சினைகள், தமிழர் நலன் சார்ந்த விவகாரங்கள் தொடர்பாக இரு அவைகளிலும் குரல் எழுப்ப திமுக எம்பிக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். குஜராத் வன்முறை குறித்து பிபிசி வெளியிட்ட ஆவணப்பட சர்ச்சை, இந்திய பங்குச்சந்தையில் அதானி குழுமத்தால் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து வெளிவந்துள்ள அறிக்கை உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். நீட் தேர்வுக்கு விலக்கு கோரும் விவகாரம், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, சேது சமுத்திர திட்டம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு தாங்கள்தான் பிள்ளைகள் என்றும் வாரிசாக இருந்து அவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் வேலக்கவுண்டன்புத்தூரில் இலவச முதியோர் காப்பகத்தை திறந்து வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
பேரறிஞர் அண்ணாவுக்கு குழந்தைகள் கிடையாது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு குழந்தை கிடையாது, புரட்சித் தலைவி அம்மாவுக்கு குழந்தை கிடையாது. நாம் தாம் குழந்தைகள். அவருடைய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம், அவருடைய வாரிசாக இருந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சி எங்கேயுமே துவக்கி வைத்திருக்க மாட்டாங்க. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தான் அந்த ஏழைகளுக்கு நன்மை செய்து அதன் மூலமாக இன்றைக்கு இறைவனுடைய அருளை பெறுகின்றார்கள். ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசாங்கம் வந்தவுடன் நாம் அந்த உழைக்கும் திறனற்ற ஏழை குடும்பத்திலே இருக்கின்ற அந்த முதியோருக்கு வழங்கிய அந்த முதியோர் உதவித்தொகையும் நிறுத்தப்பட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக.
எடப்பாடி பழனிசாமி தரப்பைதான் அதிமுக என மக்கள் நினைப்பதாக அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை கோச்சடை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் இலவச மருத்துவ முகாமை தனது குடும்பத்தினருடன் தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய செல்லூர் ராஜூ, இரட்டை இலை சின்னம் கிடைப்பதற்காகத்தான் காத்துக் கொண்டு இருப்பதாகவும் சின்னம் கிடைக்காததால் வேட்பாளரை அறிவிக்கவில்லை என்று சொல்வது தவறு என்றும் கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எதிரணியினர் பிரதான அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் கேட்டுக் கொண்டார். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். இடைத்தேர்தல் அவசியமற்றது என்றும் பாமகவுக்கு இடைத்தேர்தலில் நம்பிக்கை இல்லை என்றும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கடந்த ஆட்சியில் சில மதுக்கடைகள் மூடப்பட்டதற்கு பாமக தான் காரணம் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மேனகா போட்டியிடுவார் என Seeman அறிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எந்த கட்சியின் வாக்குகளையும் பிரிக்கும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என்றும் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பனிரண்டு நாட்கள் தங்கியிருந்து தேர்தல் பணிகளில் ஈடுபட உள்ளதாகவும் Seeman தெரிவித்துள்ளார்.
சட்டமன்ற இடைத்தேர்தலில் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தங்கை மேனகா அவர்கள் மொழிப்பற்று இனப்பற்று கொண்ட ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு பெண்மகள். அதனால் அந்த வாய்ப்பை தங்கைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். கடுமையான உழைப்பை நாங்கள் கொட்டுவோம் இந்த தொகுதியில். எங்களால் முடிஞ்சது அதுதான். எங்கள் பலவீனம் என்னன்னு தெரியும். எங்களுக்கு பணம் கிடையாது. எங்கள் பலம் என்னன்னு தெரியும். கடுமையான உழைப்பு. அதை செஞ்சு என் தங்கையை வெல்ல வைப்போம்.
அதிமுக பல திசைகளில் பிரிந்து கிடக்கிறது என்றும் இதன் மூலம் நிறைய பேர் ஆதாயம் தேட நினைக்கின்றனர் என்றும் திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்றும் திமுக எம்பி கனிமொழி தெரிவித்தார். முதலில் குடும்பம், இரண்டாவதாக கட்சி, மூன்றாவதாகத்தான் மக்கள் என்ற நிலைப்பாட்டில் ஆளும் திமுக அரசு இருப்பதாக பாஜகவின் மாநில இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கூறினார். சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்ற பாஜக மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது தமிழ்நாட்டில் கட்ட பஞ்சாயத்து தலைவிரித்து ஆடுகிறது என்று விமர்சனம் செய்தார். ஜி டுவெண்டி மாநாட்டை முன்னிட்டு மாமல்லபுரம் வரும் சுற்றுலாப் பயணிகளின் வாகனங்கள் தீவிர தணிக்கைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. சென்னையில் ஜி டுவெண்டி மாநாடு வரும் முப்பத்து ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்கும் பிரதிநிதிகள் மாமல்லபுரத்தை சுற்றி பார்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே பாதுகாப்பு பணிகளை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர். புதுச்சேரியில் ஜி டுவெண்டி பிரதிநிதிகளின் வருகையையொட்டி பேனர்கள் வைத்து கால்வாய்களால் மறைக்கப்பட்டு வருவதால் சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஜி டுவெண்டி நாடுகள் பங்கேற்கும் இரண்டு நாள் கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் கூட்டம் நடைபெறும் பகுதிகளில் உள்ள குப்பை மேடுகள், தூய்மையின்றி காட்சியளிக்கும் வாய்க்கால்கள் உள்ளிட்டவை பேனர்கள் வைத்து மறைக்கப்பட்டுள்ளன. காரைக்குடியில் வீட்டின் வளாகத்தில் நிறுவப்பட்ட பெரியார் சிலை அகற்றப்பட்ட விவகாரத்தில் தாசில்தார் மற்றும் டி எஸ் பி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் பகுதியில் திராவிடர் விடுதலைக் கழகத்தைச் சேர்ந்த இளங்கோவன் என்பவர் தனது வீட்டின் சுற்றுச்சுவரில் பெரியார் சிலை அமைத்திருந்தார். இதுகுறித்து பாஜக நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் உதவியுடன் தாசில்தார் தலைமையிலான அதிகாரிகள் பெரியார் சிலையை அகற்றினர். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பெரியார் சிலையை அகற்றிய காரைக்குடி தாசில்தார் கண்ணன் மற்றும் தேவக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கணேஷ்குமார் ஆகியோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பாரம்பரிய உணவு கண்காட்சி மற்றும் விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பங்கேற்று பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிலம்பாட்டம் தொடர்பாக ஆராய்ச்சி மையம் அமைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக கூறினார். இது தொடர்பாக முழு ஒத்துழைப்பு அளிப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்து இருப்பதாகவும் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். பொங்கல் பண்டிகையையொட்டி மக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ள குற்றச்சாட்டு தவறான தகவலாகும் என்று அமைச்சர் காந்தி மறுப்பு தெரிவித்துள்ளார். வேட்டி சேலை விநியோக திட்டம் சிறப்பாக செயல்படுவதை பொறுக்க முடியாமல் உண்மைக்கு மாறான தகவலை வெளியிடுவது கண்டனத்துக்கு உரியது என்றும் அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இன்னும் சில இடங்களில் கருக்கொலைகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உசிலம்பட்டியில் சமூக நலத்துறை அதிகாரிகள் சென்று பேசிய பிறகும் பிறந்து ஏழு நாளேயான பெண் சிசுவை கொன்றுவிட்டதாக வேதனை தெரிவித்தார். பெண் சிசு கொலையை தடுக்க தமிழக அரசு முழு மூச்சுடன் பணியாற்றி வருவதாக கூறினார். அறநிலையத்துறை நில ஆக்கிரமிப்புக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை துணையாக இருப்பதால் அவரால் தமிழக அரசின் நடவடிக்கையை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறினார்.
ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் தைத்தேர் திருவிழாவை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. தைத்தேர் உற்சவத்தின் நான்காம் நாள் நிகழ்ச்சியில் தங்க கருட வாகனத்தில் நம்பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வீரேஸ்வரம் ஆஸ்தான மண்டபத்தில் இருந்து வீதி உலா வந்த நம்பெருமாளை ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்தனர். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. கொடியேற்றத்தை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமிக்கு வாசனை திரவியங்களால் மகா அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் கொடிமரம் முன் வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளிய நிலையில் மங்கள வாத்தியங்கள் முழங்க கிருத்திகை கொடி ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. பழனி ஊர்கோவில் என்றழைக்கப்படும் பெரியநாயகி அம்மன் கோவில் முன்புள்ள கொடிக்கம்பத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருக சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாட்டின் உத்திரமேரூர் கல்வெட்டு மினி அரசியல் சாசனமாக திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது ஜனநாயகம் என்பது நமது நரம்புகளிலும் கலாச்சாரத்திலும் கலந்திருப்பதாக தெரிவித்த அவர், பல நூற்றாண்டுகளாகவே அவை நமது அங்கமாக இருப்பதாகவும் இயற்கையாகவே நாம் ஒரு ஜனநாயக சமூகம் எனவும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள உத்திரமேரூர் மிகச்சிறிய கிராமம் என்றாலும் புகழ்பெற்ற கிராமம் என தெரிவித்த பிரதமர், அங்குள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கல்வெட்டுகள் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆச்சரியப்படுத்துவதாக குறிப்பிட்டார். குடியரசு தின விழாவின் நிறைவாக முப்படைகள் பாசறைக்கு திரும்பும் நிகழ்ச்சி டெல்லியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ராணுவத்தின் பல்வேறு இசைக்குழுவினர் மிடுக்கான அணிவகுப்புடன் பல்வேறு இசைக்கருவிகளை இசைத்து கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்தளித்தனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் நடைபெற்ற இந்நிகழ்வை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி மற்றும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். ஒடிஷாவில் துப்பாக்கியால் சுடப்பட்ட மாநில சுகாதார அமைச்சர் நபா கிஷோர் தாஸ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஒடிஷா மாநிலம் ஜர்சுகுட்டா மாவட்டத்தில் உள்ள பிரஜாராஜ் நகரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க சென்றிருந்த நபா கிஷோர் தாஸை கோபால் தாஸ் என்ற காவல் உதவி ஆய்வாளர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அமைச்சர் புவனேஸ்வரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபா கிஷோர் தாஸ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். துரியோதனன் கர்ணன் நட்பால் குலநாசம்தான் என பாகிஸ்தான் சீனாவின் நட்பை ஒப்பிட்டு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் கடுமையாக சாடியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் ஜெய்சங்கர் தனது இந்தியாவின் வழி புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் கேள்விகளுக்கு பதிலளித்து பேசினார். அப்போது சீனா அசாதாரணமான அண்டை நாடு என்ற ஜெய்சங்கர், சீனா சூப்பர் பவரானால் அதன் அருகிலிருப்பது சவாலானது என கூறினார். யுக்ரைனின் மகிவ்கா நகரில் அந்நாட்டுப் படைகள் நடத்திய தாக்குதலில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக பிரிட்டன் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. யுக்ரைன் மீதான படையெடுப்பு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட நிலையில் யுக்ரைனிய படைகளும் எதிர் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இருதரப்புமே உயிர் சேதங்களை சந்தித்துள்ள நிலையில் மகிவ்கா நகரில் கடந்த ஒன்றாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் எண்பத்து ஒன்பது ரஷ்ய வீரர்கள் பலியானதாக ரஷ்யா தெரிவித்திருந்தது. ஆனால் ரஷ்யா உண்மை தகவலை மறைத்துவிட்டதாகவும் உண்மையான இறப்பு எண்ணிக்கை முன்னூறை தாண்டும் என்றும் பிரிட்டன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மேற்கு நாடுகள் பீரங்கிகள் தர ஒப்புக்கொண்ட நிலையில் நீண்ட தூர ஏவுகணைகளும் யுக்ரைனுக்கு தேவை என அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நூற்று எண்பத்தைந்து மைல்கள் தூரம் சென்று தாக்கக்கூடிய அமெரிக்க தயாரிப்பான ஏ டி ஏ சி எம் S ஏவுகணை யுக்ரைனுக்கு தேவை என்று ஜெலன்ஸ்கி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆனால் இதுவரை அந்த ஏவுகணைகளை வழங்க அமெரிக்கா மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று இந்திய அணி சாதனை படைத்துள்ளது. இதில் முதலில் ஆடிய இங்கிலாந்து மகளிர் அணி இந்திய மகளிர் அணியின் அபாரமான பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் வெறும் அறுபத்தெட்டு ரன்களுக்கு சுருண்டது. பின்னர் ஆடிய இந்திய மகளிர் அணி பதினான்காவது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு தொன்னூற்று ஒன்பது ரன்கள் சேர்த்தது. பின்னர் நூறு ரன்கள் இலக்கை நோக்கி களம் இறங்கிய இந்திய அணி வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்தனர். இருப்பினும் கடைசி ஓவர் வரை போராடி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஒடிஷாவில் நடைபெற்ற சர்வதேச ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று ஜெர்மனி சாதனை படைத்துள்ளது. புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் பெல்ஜியமும் ஜெர்மனியும் மோதின. நிர்ணயிக்கப்பட்ட அறுபது நிமிட ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா மூன்று கோல்கள் அடித்து சமநிலை வகித்தன. இதனால் ஆட்டத்தில் பெனால்டி ஷூட் அவுட் பின்பற்றப்பட்டது. பரபரப்பாக நடைபெற்ற பெனால்டி ஷூட் அவுட்டில் ஐந்துக்கு நான்கு என்ற கோல் கணக்கில் ஜெர்மனி த்ரில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஹாக்கி உலகக்கோப்பையை கைப்பற்றியது. ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரில் செர்பிய வீரர் நோவாக் ஜோகோவிச் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். முதல் செட்டில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜோகோவிச் ஆறுக்கு மூன்று என்ற புள்ளிகள் கணக்கில் அந்த செட்டை தனதாக்கினார். பின்னர் இரண்டாவது செட்டில் சிட்சிபாஸ் சவால் அளித்த நிலையில் ஏழுக்கு ஆறு என்ற கணக்கில் அந்த செட்டை டை பிரேக்கரில் ஜோகோவிச் வென்றார். தொடர்ந்து மூன்றாவது செட்டையும் அதே புள்ளிகள் கணக்கில் வென்ற ஜோகோவிச் பத்தாவது முறையாக ஆஸ்திரேலிய ஓபன் பட்டத்தை முத்தமிட்டார். தமிழகத்தில் வரும் பிப்ரவரி ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகளில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழக கடலோரம், அதை ஒட்டிய மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்திரமேரூரில் காணப்படும் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு மினி அரசியல் சாசனமாக விளங்குகிறது. வானொலி உரையில் பிரதமர் மோடி பெருமிதம். புதிய கல்விக் கொள்கையால் மட்டுமே இந்தியாவின் இலக்கை அடைய முடியும். அறியாமையால் சிலர் எதிர்த்து வருவதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் எனும் சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மருத்துவ அறிவியல் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. முதலில் குடும்பம், இரண்டாவதாக கட்சி, மூன்றாவதாக மக்கள் என்பதே திமுகவின் நிலைப்பாடு. பாஜக மாநில இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி விமர்சனம்.
நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி. தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்து அசத்தல். ஜூனியர் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் சாம்பியன் பட்டம் வென்று இந்திய அணி சாதனை. சர்வதேச ஆடவர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடர் பெல்ஜியத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது ஜெர்மனி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.